காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 56ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வார்த்தையை சொல்லுகிறார். எப்போது சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த சங்கீதத்துக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறது, பெலிஸ்தர் தாவீதை காத்தூரில் பிடித்தபோது. இந்த சங்கீதத்தை அவர் பாடுகிறார். காத் ஊர் யாருடைய ஊர் அப்படின்னா கோலியாத்துடைய ஊர். இப்போ காத்தூரிலே தாவீதை பிடித்து பெலிஸ்த ராஜாவாகிய ஆகீஸிடத்திலே அவனை ஒப்படைக்கிறார்கள். ஒப்படைக்கும்போது அங்கே ஆகீஸ்க்கு முன்பாக இவன் தன்னை ஒரு பைத்தியக்காரன் போல காட்டிக்கொள்கிறான். அங்கிருந்து அவன் விரட்டி அடிக்கப்படுகிறான். இந்த சூழலிலே பாடின பாடல் இந்த பாடல் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே நான் பயப்படுகிற நாளில் கர்த்தரை நம்புவேன் என்று இங்கே தாவீது சொல்வதை நாம் பார்க்கிறோம். என்ன பயம் தாவீதுடைய வாழ்விலே வந்தது என்று சொன்னால், அவர் இங்கே ஒரு சில காரியங்களை சொல்லுகிறார். என்ன என்று சொன்னால், எனக்கு ஆபத்தான சூழ்நிலை இருந்தது என்று சொல்லுகிறார். என்ன ஆபத்து என்று சொன்னால், என்னை விழுங்க பார்க்கிறார்கள், என்னை கொல்ல பார்க்கிறார்கள், எனக்கு மரணம் எப்பொழுது நேரிடும் என்பது உத்தரவாதம் இல்லாத அளவிற்கு என்னை நெருக்குகிறார்கள், ஆபத்தான ஒரு சூழ்நிலை எனக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த சூழலிலே அவர் சொல்லுகிறார், என்னை ஆபத்தான சூழ்நிலை சூழ்ந்திருந்தாலும் நான் என் ஆண்டவரை நம்புவேன் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, முதலாவது ஆபத்தான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே இருந்தாலும் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே ஆபத்து நேரங்களிலே, ஆபத்தான சூழ்நிலைகளிலே தேவன் நமக்கு துணையாய் இருக்கிறார். எனவே பயம் வேண்டாம். இது முதல் காரியம். ரெண்டாவது அவர் சொல்லுகிறார், எந்த சூழ்நிலையிலே நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்லுகிறார். என்னை அச்சுறுத்தும் சூழ்நிலைகள் இல்லையா, பயமுறுத்துகிற சூழ்நிலைகள். அவர் அங்கே சொல்கிறாரு, எனக்கு விரோதமாய் நாள்தோறும் போர் செய்கிறார்கள். ரெண்டாம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, போர் என்பது அச்சுறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லையா.
எனவே முதலாவது ஆபத்தான அபாயகரமான சூழ்நிலை, விழுங்க பார்க்கிறார்கள், எப்பொழுது கொல்லலான்னு சொல்லி அலைகிறாங்க. ரெண்டாவது அச்சுறுத்துகிற சூழ்நிலை இல்லையா? இன்னைக்கு நம்மை அச்சுறுத்துகிற சூழ்நிலை பல இருக்கிறது இல்லையா? பயங்காட்டுகிற சூழ்நிலைகள். ஆனால் தாவீது சொல்கிறாரு, என்னை எந்த சூழ்நிலை அச்சுறுத்தினாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், பயப்பட மாட்டேன். ஏன்னா என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி அவர் நம்புகிறார். எனவே முதலாவது ஆபத்தான சூழ்நிலைகளிலே நீங்கள் தேவன் மீது நம்பிக்கையாயிருங்கள். ரெண்டாவது அச்சுறுத்துகிற சூழ்நிலைகள், உங்களை பயமுறுத்துகிற சூழ்நிலைகள் இருக்கும் என்று சொன்னாலும் அதிலும் ஆண்டவர் மீது நம்பிக்கையாயிருங்கள். மூன்றாவது அவர் சொல்லுகிறார், அவநம்பிக்கையான சூழ்நிலைகள், நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் இல்லையா? சில நேரங்களில் நம்பிக்கை இழந்து நிற்போம் இல்லையா? ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருப்போம், எல்லா செக்கப்பும் பண்ணியிருப்போம், இனிமேல் இதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும். எத்தனையோ முயற்சிகள் செய்திருப்போம், ஒரு தொழில் செய்வதற்காக, இப்படி வேலை வாய்ப்புக்காக, ஏதோ ஒன்றுக்காக நாம் முயற்சி செய்து இனிமேல் இல்லை என்கின்ற அவநம்பிக்கையான சூழ்நிலைகள் இல்லையா? அந்த சூழலிலே நீங்கள் ஆண்டவரை நம்புங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அவர் உடனிருந்து நன்மை செய்வார். அவர் சொல்லுகிறார் இங்கே, அவர் அவநம்பிக்கையான சூழ்நிலை நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் அவருக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். எனவே இனி வாழவே முடியாது என்கின்ற ஒரு அவநம்பிக்கையான சூழ்நிலை. ஆனால் அங்கே தெளிவாக சொல்லுகிறார், நான் பயப்படுகிற நாளில் நான் தேவனை நம்புவேன். 4ஆம் வசனத்தை நீங்கள் பைபிள் எடுத்து வாசித்து பாருங்க, அங்கே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தைகளை புகழுவேன், தேவனை நம்பியிருக்கிறேன், நான் செய்ய மாட்டேன், பயப்படவே மாட்டேன், நான் பயப்படவே மாட்டேன். மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான் இல்லையா? மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? என் சத்துரு எனக்கு என்ன செய்ய முடியும் இல்லையா? எனக்கு விரோதமானவர்கள் எனக்கு என்ன செய்ய முடியும்? ஏனென்றால் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்கின்ற அந்த செய்தியை அவர் சொல்லுகிறார். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே அழகாக சொல்கிறாரு 9ஆம் வசனத்தில், நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நான் என்ன செய்வேன், அறிவேன் என்கிறார். யோசித்து பாருங்க, எவ்வளவு நம்பிக்கை. என் சத்துருக்கள் என்னை துன்புறுத்தும் போது நான் என் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவேன். நான் என் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், அவர்கள் பின்னிட்டு ஓடி போவார்கள், என்னை நெருங்க மாட்டார்கள். ஏனென்றால் என் சத்தத்துக்கு அவர் செவி கொடுக்கிறவர் என்பதை நான் என்ன செய்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். என் ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார், எனக்கு பக்கபலமாக இருக்கிறார், அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் எந்த சூழல் வந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஒரே ஒரு காரியங்களை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதே சங்கீதத்தில் நீங்கள் வாசித்து பாருங்க, அங்கே அழகாக அவர் சொல்லுகிறார் 8ஆம் வசனத்தில், என் ஆண்டவர் என் அலைச்சல்களை எண்ணி இருக்கிறார். இல்லையா? என் அலைச்சல்களை தேவன் எண்ணி இருக்கிறீர். உங்கள் கஷ்டம் அவருக்கு தெரியும், நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை. என் அலைச்சல்கள், என் கஷ்டங்கள், இல்லையா? தாவீது தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஓடி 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 ஒளிந்து கொண்டிருந்தான். அதனால தான் அவர் சொல்கிறார், என் அலைச்சல்கள் என் ஆண்டவருக்கு தெரியும், என்னை என் பக்கத்தில் இருக்கிறார், என் பட்சத்தில் இருக்கிறார், என்னை அவர் கைவிடவே மாட்டார். அவர் மேலே எனக்கு நான் முழு நம்பிக்கையாக இருக்குது. எனக்கு ஆபத்து இருந்தாலும் சரி, அச்சுறுத்துகிற சூழ்நிலை இருந்தாலும் சரி, அவநம்பிக்கையான சூழ்நிலை இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று சொல்லி அவர் நம்பிக்கையாக சொல்லுகிறார். அருமையானவர்களே, இந்த ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம் அதுதான். உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொள்வார். உங்களுடைய கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் அவர் துணையாக இருப்பார். அவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய காரியங்களை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.